வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இப்போ நம்ம பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரா 20 சென்ட்டு புஞ்ச இடம் தாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மகேந்திரா சிட்டிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. ஜஸ்ட்டு ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா 5 கிலோமீட்டர் உள்ளே போனோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிப்காட் இருக்குது, மகேந்திரா சிட்டி இருக்குது, மகேந்திரா கம்பெனியோட ட்ரெஸ் டிரைவ் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா kanchipuram to வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து 73 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. காஞ்சிபுரத்துலேருந்து 23 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. Kanchipuram to Vandavasi main road state ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 5 கிலோமீட்டர் உள்ளே இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மண் பாதை தான் போகணும் கொஞ்சம் தூரம். ஸோ வந்து வில்லேஜிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் மண் பாதை தான் போகணும். நல்லா வந்து ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஏரியா தாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே கமர்ஷியல் ஏரியா தான். ஒரு ஃபார்ம் லெவனுக்கு தேடுறவங்க ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. சாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் மண். செடி வைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இடம் நல்ல சூட்டபுளான இடங்க. ஸோ லோ ப்ரைஸில் வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரா 20 சென்ட் இருக்குங்க. ஒரு கிணறு ஒன்று இருக்குது, ஈபி ஒன்று இருக்குங்க. இந்த இடம் உள்ள ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சிப்காட் இடம் தான். வீடியோவில் வந்து ஃபுல்லாக காமிச்சிருப்பேன். போகிற வழி எல்லாமே வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கம்பெனி ஏரியா தாங்க இது வந்து பார்த்திங்கன்னா. இதுக்கு பக்கத்தில் இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போகணுங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே வழி தான் காமிச்சிருக்கேன். ஸோ வில்லேஜில் இருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 1.8 கிலோமீட்டர் வருங்க. ஸோ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற ஏரியாங்க. இந்த வில்லேஜே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வில்லேஜு. ஸோ ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க இடம் வந்து பார்த்திங்கன்னா. இந்த ஊர் வந்து நல்ல ஒரு பெரிய ஊருங்க வந்து பார்த்திங்கன்னா, வில்லேஜ் தான் இது வந்து பார்த்திங்கன்னா. ஸோ வந்து யாருன்னா வந்து மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபுளாக இருக்குங்க. ரெட் சாயில் மண் தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஒன்று போதுங்க. ஸோ மணல் பூமிங்க இது வந்து பார்த்திங்கன்னா. மரம் வைக்கிறவங்களுக்கு இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஃபார்ம் லேண்ட் வைக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சூட்டபுளான இடங்க. ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் நல்ல பெரிய வில்லேஜுங்க இது வந்து பார்த்திங்கன்னா. இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் மண் பாதை தான் போகணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் எதனா ரோடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ ஜல்லி ரோடு மாதிரி இருக்குது. இந்த இடம் வந்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செங்கல் தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ அதையும் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். செங்கல் சூளைக்கு இடம் தேடிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் வந்து சூட்டபுளாக இருக்குங்க. சாயில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சாயில் தான். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லிவர் ஒன்று போயிட்டுருக்கு.
ஸோ இது இடம் வந்து இதுதாங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 அடி வழி வச்சு தாங்க போகணும். ஃப்ரண்ட்டில் வந்து இப்போ கொடுக்கலன்ட்டாங்க. ஸோ வழி வந்து பார்த்திங்கன்னா வழி காமிச்சிருப்பேன். லோ ப்ரைஸில் வந்துருக்குங்க இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஏக்கரா 20 சென்ட்டு. ஸோ இதுக்கு பக்கத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கரா வேணுனாலும் இன்னும் லோ ப்ரைஸில் வாங்கிக்கலாம் நம்ம. ஸோ அது வந்து நீங்கள் சைட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. வழி வந்து பார்த்திங்கன்னா 13 அடி வழி வச்சு கொடுத்துருக்காங்க. இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சூளை போடுற ஏரியா தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைட்டில் பார்த்தாலே தெரியும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் மண்ணுங்க. சாயில் வந்து ரெட் சாயில் தான். ஸோ வந்து இப்போ விவசாயம் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஒரு கிணறு ஒன்று இருக்குங்க, ஃப்ரீ ஈபி இருக்குது. ஸோ கிணறையும் காட்டுறேன் பாருங்கள். வழி வந்து இதில் ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, கொஞ்சம் தூரம் வந்து பார்த்திங்கன்னா வழி தான் வரணும். அதுவும் வந்து வழி இவங்க வாங்கிட்டாங்க, பட்டா வழி தாங்க, வேறு யார் வழியும் கிடையாது. ஸ்கெட்சு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜில் வந்து ரோடு ஸ்கெட்சிலிருந்து அங்கேருந்து பட்டா வழி தான். ஸோ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க. சின்ன சின்ன செடி தான் இருக்குது. ஸோ விவசாயம் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. தண்ணி வசதி கண்டிப்பாக பக்கத்துலேயே ஆறு இருக்கிறதுனால தண்ணி வந்து நல்லா குடிக்கிற தண்ணியே வருங்க இந்த இடத்துல. ஸோ தண்ணிக்கு வந்து பஞ்சமே இல்லை. ஸோ கிணறு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அவங்க வந்து விவசாயம் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா 20,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால நெகோஷியபிள் பண்ணி தான் கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக 1 ஏக்கரா மட்டும் கொஞ்சம் நஞ்சையில் வருங்க. பட் தண்ணிலாம் வராது இந்த இடத்துல. டாக்குமெண்ட் மட்டும் நஞ்சையாக இருக்கும். இடம் வந்து நல்லா மேடான இடம் தாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிவர் போயிட்டுருக்கு. தண்ணி வசதி நல்ல தண்ணி வசதிங்க. ஒரு ஃபார்ம்லேண்ட் அக்ரிகல்ச்சர் மரம் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, சூற போகிறவங்களுக்கு சூட்டபுளான இடங்க. Thank you.